தமிழக பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. பல்வேறு அறிவிப்புகளை நிதி அமைச்சர்கள் வெளியிட்டிருந்தார். குறிப்பாக கவர்ச்சிகரமான அறிவிப்புகள் வெளியிட்டதாக தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் கூட குற்றச்சாட்டு வைத்தார். எதிர்பார்த்த அறிவிப்பு இல்லை எனவும் குற்றச்சாட்டு வைத்திருந்தார். இந்த நிலையில் இந்த அலுவ இந்த கூட்டம் எத்தனை நாள் நடக்கும் என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருந்தது. அதுக்கு முன்பாக அலுவலக கூட்டம் நடைபெற்ற நிலையில் அலுவலக கூட்டத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை இந்த கூட்டம் நடத்த திட்டமிட மானிய கோரிக்கை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால், அதாவது வரக்கூடிய பதினைந்தாம் ஆண்டுக்கான, அதாவது பதினேழாம் தேதி இரங்கல் குறிப்பு வாசிக்கப்படுகிறது மறைந்த முன்னாள் தலைவர்களுக்கும். அடுத்தது பதினெட்டாம் தேதி வேளாண் நிதிநிலை, அதாவது தொடர்பான மீதான பொது விவாதம் நடைபெறுகிறது. பத்தொன்பதாம் தேதி வேளாண் நிதிநிலை அறிக்கை ஆகியவற்றை பொது விவாதம் நடைபெறுகிறது, மூன்றாம் நடைபெறுகிறது. வியாழக்கிழமை அதாவது இருபதாம் தேதி இந்த ஆண்டுக்கான நிதிநிலை நான்காம் நாள் விவாதம் நடைபெறுகிறது. இந்த நான்காம் நாள் விவாதம் நடைபெறுகிறது. பட்ஜெட் மீதான நான்கு நாட்கள் விவாதம் நடைபெறுகிறது. இந்த விவாதத்துக்கு பிறகு வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டின் பொது செலவிற்கான தாக்கல் செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு இருபத்தி நான்காம் தேதி மானிய கோரிக்கை இருபத்தி நான்காம் தேதி தொடங்குகிறது. அதில் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை நீர்வளத்துறையும் இயற்கை வளங்கள் துறையும் நகராட்சி நிர்வாகத்துறையும் நடைபெறுகிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வளங்கள் துறை நடைபெறுகிறது. இருபத்தி ஆறாம் தேதி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்ந்த மானிய கோரிக்கை நடைபெறுகிறது. இருபத்தி ஏழாம் தேதி திட்ட வளர்ச்சி மற்றும் சிறப்பு முயற்சிகள் துறை, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை சார்ந்த திட்ட மானிய கோரிக்கை நடைபெறுகிறது. இருபத்தி எட்டாம் தேதி கதர் கிராம தொழில் மற்றும் கைவினைப் பொருட்கள், கைத்தறி துணிநூல் கதர்துறை சார்ந்த துறை சார்ந்த மானியம் நடைபெறுகிறது. இருபத்தி ஒன்பது அரசு விடுமுறை, முப்பது அரசு விடுமுறை, முப்பத்தி ஒன்னு ரம்ஜான் பண்டிகை ஒட்டி விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒன்னாம் தேதி ஏப்ரல் ஒன்னாம் தேதி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை சார்ந்த மானிய கோரிக்கை நடைபெறுகிறது. இரண்டாம் தேதி குறிப்பாக வேளாண் மற்றும் உழவுநலத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, மீன்வளத்துறை உள்ளிட்டவை குறித்து மீன்வளத்துறை மற்றும் பால்வளத்துறை சார்ந்த மானிய கோரிக்கை நடைபெற இருக்கிறது. மேலும் ஒவ்வொரு துறை சார்ந்த, அதாவது சொல்ல வேண்டும்னால் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த மானிய கோரிக்கை நடைபெற இருப்பதாக அலுவலக கூட்டத்தில் ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனால் இதுக்கு முன்பாக இந்த கூட்டம் மானிய கோரிக்கை என்பது குறிப்பாக குறுகிய காலகட்டத்தில் மாலையும் காலையும் மாலையும் நடைபெற பார்க்க முடிந்தது. ஆனால் இது முழுமையாக நடைபெறும் என நாற்பது நான்கு என்ற அடிப்படையில் அதாவது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. இது ஏப்ரல் முப்பதாம் தேதி வரையும் இந்த கூட்டம் அதாவது மானிய கோரிக்கை நடைபெறுவதற்கு திட்டம் திட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏப்ரல் முப்பது காவல் துறை மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு உள்துறை குறிப்பாக இந்த துறை சார்ந்து கூட்டம் நடைபெறுகிறது. இது முதல்வர் முதல்வர் துறை வந்து கடைசியாக முதல்வர் துறை சார்ந்த மானிய கோரிக்கை என்பது இருபத்தி ஒன்பது முப்பது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அலுவலக கூட்டத்துக்கு பிறகு எடுக்கப்பட்ட முடிவாக பார்க்கப்படுது. இதற்கேற்றாற்போல் அந்த துறை சார்ந்த அமைச்சர்களும் மற்றும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் கேள்வி எழுப்பதற்கும் மேலும் பல்வேறு அறிவிப்புகளை அறிவிப்பதற்கும் தயார் என்பதே மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.